தயவு செய்து கௌரவ உறுப்பினர்கள் எல்லாரும் இருந்தா நான் கொஞ்சம் தெளிவா சொல்வேன். இது மக்கள் என்ற நலன் கருதி இந்த வீதி பாதுகாப்பு தடைகள் போடுறது. எனவே நீங்கள் தொடர்ந்து இந்த இதழை தண்டால் இதால மக்களுக்கு வர பாதிப்புகளுக்கு நாங்களும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு முதல்வராக நான் இருப்பேன். தயவு செய்து குறுக்கிட வேண்டாம் கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ.
நீங்கள் கௌரவ முதல்வர் அவரை நீங்கள் பாடின வில்ல பாட்டே திருப்பி திருப்பி பாடிக்கொண்டிருக்காங்க.
இல்ல நீங்க பாடுங்க.
மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன மக்கள் நலன் அங்க இருக்குது? அங்க பின்னுக்கு இருக்கிறாங்க, தங்களுக்கு போக்குவரத்து செய்யலாம கிடக்குன்னு சொல்லி நாலாம் வட்டாரம் எனக்கு தான் முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் கடிதம் சொல்லியிருக்காங்க.
முறைப்பாடு செய்யற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களை உங்களை முறைப்பாடு செய்யற மக்களை முதல்வர் ரூம் ஆபீஸுக்கு அனுப்புங்க.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லவும் முடியாது.
தயவு செய்து இப்ப சொல்ல முடியாது.
முதல் மத்தியானத்துல வந்து ஒரு சனம் இல்ல, வீதியில ஒரு சனம் இல்ல.
நீங்க ரெண்டு
நீங்கள் பாதையை கூட்டி வச்சுக்கொண்டு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல
நீங்க
கௌரவ உறுப்பினர் நீங்க உங்களோட நிப்பாட்டுங்க.
அன்றைக்கு நல்லூர் ரோட்டு அன்றைக்கு முழு ஒழிக்கையால போச்சு. அப்புறம் எல்லாரும் பேசாம இருந்து பாருங்க.
உங்களோட கருத்து முடிஞ்ச கருத்தை சொல்லுங்க.
இங்க அல்ல, அன்றைக்கு நல்லூர் உற்சவத்தின் போது நடந்த கூட்டத்துல எல்லாரும் பேசாம தானே இருந்தீங்க.
கருத்தை சொல்றதா? சும்மா நீங்கள் என்ன அழுத பிள்ளைக்கு வாயில நிப்பிள் வைக்கிற மாதிரி மறுமொழி சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
இங்கே வந்து கதைக்கிறீங்க.
எல்லாத்தையும் நழுவி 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 போய் கொண்டிருந்தா என்ன நிலைமை இங்க?
அங்க கதைக்கவே இல்லையே ஒன்றும்.
குறுக்கிட வேண்டாம். மக்கள் பாதுகாப்பு கருதி அந்த வீதி தடை தேவையான நேரம் திறக்கப்படும் என்றாதான் அங்கேயும் முடிவெட்டப்பட்டது. ஆனா அங்க முடிவெட்டப்படைக்கல இவர் கௌரவ உறுப்பினர் குறுக்கிட வேண்டாம் கதை கேட்கல சொல்லியிருக்கு. கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் நிசாந்த எழும்பி அது சம்பந்தமான ஒரு கருத்தை தெரிவிக்க குறுக்கிட்ட இன்னொரு ஆள் ஒரு கருத்தை சொல்லி அவேக விவாதம் நடந்து அங்க உள்ள அந்த நடைபெற்ற கூட்டத்துல ஒரு நான் பார்த்த அளவில் ஏகமனதாவே இந்த தேவைக்கு அந்த இதை திறந்து மக்கள் பாதுகாப்புக்கான அந்த தடை இருக்கட்டும் என்று அங்கே எல்லோருமே மௌனமாக இருந்தார். ஆனா இப்ப எந்த கதைக்கிற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் அன்று நான் கேட்ட விஷயம் பக்கத்துல பிரதிமை இறங்க உதயஸ்ரீ காலையில சபையில முழங்குவார், ஒரு குறுக்கிட வேண்டாம்.